deepavali இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சக்தி வாய்ந்த சகல வளங்களையும் நலன்களையும் தரும் லட்சுமி குபேரர் பூஜை செய்முறை, வழிபடும் நேரம், பலன்கள் பற்றி இந்த பதிவில் தெளிவாக பார்க்கலாம். வழிபாடு குறித்த உங்களது கேள்விகளையும் சந்தேகங்களையும் கமெண்ட்ஸில் பதிவு செய்யவும். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணிடுங்க. எங்க வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் எதை பற்றிய ஆன்மீக தகவல்களை அறிய விரும்புகிறீர்கள் என்று கமெண்ட் பண்ணுங்க. இந்தியாவில் மிக பிரம்மாண்டமாக அனைவராலும் கொண்டாடப்படும் மிக முக்கியமான பண்டிகைகளில் ஒன்று தீபாவளி பண்டிகையாகும். இது ஒற்றுமை மற்றும் மகிழ்ச்சிக்கான தீப திருநாளாக கொண்டாடப்படுகிறது. தீபாவளி என்ற சொல்லுக்கு தீபங்களின் வரிசை என்று பொருள். இந்து பஞ்சாங்கத்தின்படி தீமைகளை நன்மை வெற்றி கொண்ட நாளாக இந்த தீப ஒளி திருநாள் கொண்டாடப்படுகிறது. பகவான் கிருஷ்ணர் நரகாசுரனை வதம் செய்த நாளே தீபாவளி பண்டிகை என தென்னிந்தியாவில் கொண்டாடப்படுகிறது. அதேபோல ராமர் ராவணனை வெற்றி கொண்டு அயோத்திக்கு திரும்பிய நாளே தீபாவளி என கொண்டாடப்படுகிறது. இப்படி நம் கலாச்சாரத்தில் பல புராணங்களுடன் தொடர்புடைய பண்டிகையாக தீபாவளி பண்டிகை அமைந்துள்ளது. தீபாவளி பண்டிகையன்று விநாயகரையும் மகாலட்சுமியையும் வழிபட வேண்டும். புராணங்களின்படி இந்த நாளில் லக்ஷ்மி தேவி அனைவரின் வீடு தேடி வந்து அவர்களுக்கு செல்வ வளம், அதிர்ஷ்டம் ஆகியவற்றை அருளிடும் இரவே இந்த தீப ஒளி திருநாள் என்று சொல்லப்படுகின்றது. அப்படி மகாலட்சுமியை நம் இல்லத்திற்கு வரவேற்பதற்காகத்தான் வீடுகளில் அழகாக அலங்கரித்து வீடு முழுவதும் தீபங்கள் ஏற்றி வைக்கிறோம் என்று புராணங்கள் சொல்கின்றது. இதுவே அன்றைய தினம் மகாலட்சுமி பூஜை செய்வதன் சிறப்பாகவும் அமைந்துள்ளது. அன்று மாலை லட்சுமி குபேரர் வழிபாடு செய்வது வழக்கம். செல்வம் சேருவதற்காக மட்டுமின்றி வீட்டின் நன்மைகள் பலவும் நடைபெற வேண்டும், தொழிலில் வளர்ச்சி ஏற்பட வேண்டும் என்பதற்காகவும் வீடுகளில் லட்சுமி குபேரர் பூஜை செய்வது அன்று வழக்கம். பொதுவாகவே குபேரருக்கு நம் வீடுகளில் பூஜை செய்து வழிபடுவது மிகவும் சிறப்பு. அதிலும் தீபாவளி அன்று லக்ஷ்மி தேவியுடன் சேர்த்து குபேரரை வழிபடுவது இன்னும் சிறப்பாகும். லக்ஷ்மி குபேரர் பூஜை என்றைக்கு செய்ய வேண்டும்? லக்ஷ்மி குபேரர் பூஜையை மாலை நேரத்தில் தீபாவளி அன்று அமாவாசை திதி இருக்கும் போது செய்ய வேண்டும். அப்படி பார்த்தால் இந்த வருடம் தீபாவளி அக்டோபர் இருபதாம் தேதி திங்கட்கிழமையன்று வழிபடப்படுகின்றது. அமாவாசை திதி அக்டோபர் இருபதாம் தேதி திங்கட்கிழமை மாலை நான்கு மணி பதினைந்து நிமிடங்களுக்கு தொடங்குவதால் நீங்கள் லக்ஷ்மி குபேரர் பூஜையை அன்றைய தினமே செய்யலாம். லக்ஷ்மி குபேரர் பூஜை செய்ய உகந்த நேரம் மாலை ஐந்து முப்பது மணி முதல் ஆறு முப்பது மணி வரை. லக்ஷ்மி குபேரர் பூஜை முறை. பூஜைக்கு தேவையான பொருட்கள்: மஞ்சள், குங்குமம், குபேரர் திருவுருவ படம் அல்லது சிலை, சில படங்களில் குபேரர் மகாலட்சுமியுடன் இருப்பது போல இருக்கும். அந்த படத்தையும் நீங்கள் வைத்து பூஜை செய்யலாம். அப்படி குபேரர் போட்ட படமே இல்லை என்றால் மகாலட்சுமியின் திருவுருவ படத்தை வைத்து பூஜை செய்யலாம், தவறு கிடையாது. ஒரு ரூபாய் அல்லது ஐந்து ரூபாய் ஒரே மாதிரியான ஒன்பது அல்லது நூற்றி எட்டு நாணயங்கள், தாமரை மலர்கள், வாசனை மலர்கள், துளசி, சிறிது அக்ஷதை, வாழைப்பழம், வெற்றிலை பாக்கு ஆகியவற்றை எடுத்து வைத்துக் கொள்ளுங்கள். வீட்டையும் பூஜை அறையையும் சுத்தம் செய்து ஒரு மணப்பலகையில் சிறிதான கோலம் போட்டு அதில் குபேரர் படம், சிலை அல்லது மகாலட்சுமியின் படம் உங்களிடம் எது உள்ளதோ படத்தை துடைத்து மஞ்சள் குங்குமம் பொட்டு வைத்து வாசனை மலர்களால் அலங்காரம் செய்துவிடுங்கள். குபேரருக்கு உரிய திசை வடக்கு என்பதால் படத்தை வடக்கு நோக்கி இருக்கும்படி வைத்து பூஜை செய்ய வேண்டும். அதை பார்த்து கொள்ளுங்கள். நாம் கிழக்கு அல்லது மேற்கு நோக்கி அமர்ந்து பூஜை செய்ய வேண்டும். மணப்பலகையில் ஒரு ஓரத்தில் குபேர யந்திரம் சிலர் வீட்டில் படமாகவே இருக்கும், அதை வைத்துக் கொள்ளலாம். இந்த படத்தில் தெரிவது போல யந்திரத்தை சிறிதாக வரைந்து கொள்ளுங்கள். யந்திரத்தின் நான்கு முனைகளிலும் ஸ்ரீ என மஞ்சளில் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். வழிபாடு தொடங்குவதற்கு முன்பு இரண்டு நெய் தீபங்கள் ஏற்றி வையுங்கள். முதலில் விநாயகரை வழிபட வேண்டும். பிறகு குலதெய்வத்தை வழிபடுங்கள். அடுத்து மகாலட்சுமியின் நூற்றி எட்டு போற்றிகளை சொல்லி குங்குமம், மலர்கள் அல்லது அக்ஷதை ஏதாவது ஒன்றில் அர்ச்சனை செய்யலாம். அடுத்து குபேரருக்கு உரிய திருமந்திரங்களை சொல்லலாம். ஓம் குபேராய நமக, ஓம் தனபதியே நமக ஆகிய மந்திரங்களை சொல்லி அர்ச்சனை செய்யலாம். தாமரை பூவின் ஒவ்வொரு இதழ்களையும் எடுத்து அதில் ஒரு நாணயத்தை வைத்து அதன் மீது குங்குமம் வைத்து இந்த மந்திரங்களை சொல்லி குபேரருக்கு ஒவ்வொன்றாக செலுத்தி அர்ச்சனை செய்ய வேண்டும். நிறைய தாமரை மலர்கள் கிடைக்கவில்லை என்றால் ஒரே ஒரு தாமரை மலரை மட்டும் மகாலட்சுமி படத்திற்கு முன்பு வைத்துவிட்டு அர்ச்சனையை உங்களிடம் என்ன மலர்கள் இருக்கிறதோ அதனை கொண்டு செய்துவிட்டு அந்த நாணயங்களை மட்டும் குபேரர் படத்திற்கு முன்பு அடுக்கி வைக்கலாம். அர்ச்சனை செய்து முடித்த பிறகு மகாலட்சுமிக்கு பிரியமான கனகதாரா ஸ்தோத்திரம், மகாலட்சுமி அஷ்டகம், மகாலட்சுமியின் காயத்ரி மந்திரமான ஓம் மகாலட்சுமிச வித்மஹே விஷ்ணு பத்யைச தீமஹி தன்னோ லக்ஷ்மி பிரசோதயாத். பொருள்: தெய்வங்களிலெல்லாம் சிறந்தவர்களே, விஷ்ணுவின் பத்தினியே, உங்களை வணங்குவதன் பயனாக எனக்கு அருள் புரிய வேண்டுகிறேன் என்ற மந்திரம் சொல்லி மகாலட்சுமியை மனதார வழிபட வேண்டும். வெள்ளை அவல் வைத்து ஏதாவது நெய்வேத்தியம் செய்து படைத்து தீபதூப ஆராதனை காட்டி மகாலட்சுமியை பூஜை செய்து வழிபாடை நிறைவு செய்து கொள்ளலாம். அன்னையிடம் நம்முடைய கோரிக்கைகளை சொல்லி மனதார வழிபட வேண்டும். வறுமை நீங்க வேண்டும். வீட்டில் எப்போதும் அமைதியும் மகிழ்ச்சியும் நிலைத்திருக்க வேண்டும். வீட்டிலுள்ள அனைவரும் ஆரோக்கியமாக இருக்க வேண்டும். அனைவரின் வாழ்விலும் வளர்ச்சி ஏற்பட வேண்டும். வீட்டில் நல்ல விஷயங்கள் தொடர்ந்து நடைபெற வேண்டும் என மனமுருகி வேண்டிக் கொள்ள வேண்டும். புதிய கணக்கு துவங்குபவர்கள் பூஜையில் அந்த நோட்டை வைத்து வழிபட்ட பிறகு புதிய கணக்குகளை எழுத தொடங்கலாம். லக்ஷ்மி குபேர பூஜை நிறைவு செய்த பிறகு நெய்வேத்தியத்தை எடுத்து பிரசாதமாக நாம் சாப்பிட்டு கொள்ளலாம். மற்ற பொருட்களை அப்படியே வைத்து விட வேண்டும். மறுநாள் அர்ச்சனை செய்ய பயன்படுத்திய நாணயங்களை ஒரு துணியில் முடிச்சாக கட்டி வீட்டில் பணம் வைக்கும் இடம், வியாபாரம் செய்யும் இடம் ஆகியவற்றில் வைக்கலாம். அர்ச்சனை செய்வதற்கு குபேர நாணயங்களை பயன்படுத்தி இருந்தால் அவற்றை மீண்டும் அர்ச்சனை செய்வதற்கு பயன்படுத்தி கொள்ளலாம். ஆனால் ரூபாய் நாணயங்களை பயன்படுத்தி இருந்தால் அவற்றை மீண்டும் அர்ச்சனை செய்வதற்கு பயன்படுத்தக்கூடாது. அர்ச்சனை செய்த பூக்களை வீட்டிலுள்ள செடி மரங்களில் போட்டுவிடலாம். குபேரருக்கு சில்லறை சத்தம் மிகவும் பிடிக்கும். அதனால் அவருக்கு சில்லறையால் அர்ச்சனை செய்வதும் சில்லறைகளை குவித்து வைத்து அதன் மீது குபேரர் சிலை வைத்து வழிபடுவதும் வீட்டில் செல்வ வளத்தை பெருக செய்யும். பலன்கள். தீபாவளி அன்று மாலை நேரத்தில்தான் குபேரர் மகாலட்சுமியை வழிபட்டு செல்வங்களை நிர்வகிக்கும் பொறுப்புகளையும் அளவில்லாத செல்வங்களையும் பெற்றதாக புராணங்கள் சொல்கின்றது. அதனால் குபேரர் பூஜை செய்து வழிபட்டு பயன்பெற்ற நேரத்தில் நாமும் லக்ஷ்மி தேவியை வழிபட்டால் நம்முடைய கஷ்டங்கள் அனைத்தும் மாறும், மகாலட்சுமியின் பேரருள் செல்வம் சேரும் என்பது நம்பிக்கை. எனவே நாமும் நம்பிக்கையோடு தீபாவளி தினத்தன்று மகாலட்சுமியையும் குபேரரையும் வழிபட்டு சகல நலன்களையும் வளங்களையும் பெறலாம். அனைவருக்கும் இனிய தீப ஒளி திருநாள் நல்வாழ்த்துக்கள். சர்வம் சிவார்ப்பணம், சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். உங்கள் பொன்னான நேரத்தை Suhas Aanmeega Maiyam யூடியூப் சேனலில் செலவிட்டதற்கு நன்றி.